Mr. Vijay நேரடியாக சொல்றேன், அதை பார்க்கும்போது நமக்கு கோவம் வருது. சட்டையை பிடிச்சிட யாரா நீ நாயை வெளில வாடா. நீங்க நான் சாதாரணமாக ஏதாவது ஒரு போஸ்ட் நான் ரெகுலராக சோஷியல் மீடியாவில் எல்லாத்துக்கும் ஒரு பதில் போடுறேன். போடும்போது கீழே கெட்ட கெட்ட வார்த்தையில அவங்க ரியாக்ட் பண்றாங்களா, அது பார்க்கும்போது நமக்கு கோவம் வருது. சட்டையை பிடிச்சிட யாரா நீ நாயை வெளில வாடா, உனக்கு முகம்னு ஒன்று இருந்தால் வெளில வாடா பார்க்கலான்னு சொல்லலான்னு தோணுது. பட் அவனுக்கு முகமே கிடையாது, அவன் யாரோ ஒருத்தன். ஆனால் அது நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுது, அல்லது நம்மளுடைய வேகத்தை வந்து அது குறைக்குது. நம்ம நல்ல விஷயத்தை சொல்ல வரும்போது அது டெஃபினட்டாக குறைக்குது. பட் இதுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு வகையில் போலீஸ் சைடில் இதுக்கெல்லாம் ஒரு, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், இவர் இறந்து விட்டார், அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார்னு சொல்லிட்டு அந்த கேஸ் நான் போட்டிருக்கேனே தவிர இது வரைக்கும் அதுக்கான எந்த பதிலுமே வரல.
இந்த அரசியல் இப்ப வந்து நடிகர்லாம் வந்து சப்போர்ட் பண்றது கிடையாது, நடிகருக்குள்ளேயே நடிகருக்குள்ளே சப்போர்ட் பண்றது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாங்க, நான் வந்து இப்போ Mr. Vijay நேரடியாக சொல்றேன், Mr. Vijay வராரு அப்படின்னா நல்ல விஷயம் தானேங்க. ஒரு சினிமா விட்டுட்டு இவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராருன்றது ஒரு புது எண்ணத்தில் சொல்றதே தவிர.
இல்ல சார், அப்போ சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப 41 உயிர் போனதுக்கு அப்புறம் யாருமே வந்து அவருக்கு உதவி குரலா யாருமே கொடுக்கவே இல்லை. அரெஸ்ட் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்காங்க 2-3 நடிகைக்கு.
அதான் சொல்றேன், நம்ம அது ஏன் நம்ம நடிகை மட்டும் ஃபீமேல் லீடை மட்டுமே எடுத்துக்கிறோம், மேல் லீடெலாம் இருக்காங்கல்ல. அதனால இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், அந்த விஷயம் பெரிய விஷயம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க, அதுல இருந்து தீர்ப்பு வரப்போறது வேற விஷயம். நான் தனியா ஒன்று சொல்றது, அவங்க தனியா ஒன்று சொல்றது, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அவங்களை அரெஸ்ட் பண்ணாமன்னு சொன்னா அப்புறம் சட்டம் எதுக்கு, ஜட்ஜஸ்லாம் இங்கே எதுக்கு? அதனால அதெல்லாம் கொஞ்சம் அத்துமீறின விஷயங்கள், செய்திகள்.